ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 3 நண்பர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஓடக்காரர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வியாபாரி, மூன்றாவது நபர் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியானவர். ஆனால் ரொம்ப பேராசக்காரர், கஞ்சனும் கூட. அந்த ஊரில் போக்குவரத்துலாம் எதுவும் கிடையாதுங்க. இக்கரையிலிருந்து படகு மூலயமா அக்கறைக்கு போவாங்க, அக்கறையிலிருந்து திருப்பியும் இக்கரைக்கு வருவாங்க. ஒரு நாள் அந்த பணக்கார நண்பர்கிட்ட ஓடக்காரர் கேட்டார், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், உங்களால் ஏதாவது பண உதவி செய்ய முடியுமான்னு கேட்டார். அதுக்கு அந்த பணக்கார நண்பர் சொன்னார், என்கிட்ட பணம் எதுவுமே இல்லையேப்பா, இருந்தால் நான் உனக்கு தராமல் யாருக்கு தரப்போகிறேன்? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விளைச்சல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால் என்னால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, என்னை மன்னிச்சிடு அப்படின்னாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வியாபாரியும் வந்துட்டு இருந்தார். சரி, எண்ணெய் வியாபாரி கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம், அவரும் நம்ம நண்பர் தானேன்னு சொல்லி கேட்டார். எண்ணெய் வியாபாரியே சொன்னார், பொண்ணோட கல்யாணத்துக்குன்னு கேட்குற தராமல் இருப்பேனா, நான் கண்டிப்பாக தர்றேன். என்னோட பையனோட படிப்பு செலவுக்கு கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், அந்த பணத்தை நான் உனக்கு தர்றேன், நீ உன் பொண்ணு கல்யாணம் முடிஞ்ச உடனே நீ எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அந்த பணக்கார நண்பருக்கு ரொம்ப கோவம். நாம இல்லைன்னு சொல்லிட்டோம், ஆனாலும் அவனுக்கு பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னுட்டு. அதாவது சிலருக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களும் உதவி செய்ய மாட்டாங்க, வேற யாராவது உதவி செஞ்சாலும் அதை வந்து தட்டி கழிக்கவே பார்ப்பாங்க. இந்த மாதிரி சில ரகங்களும் இருக்காங்க. எண்ணெய் வியாபாரி பார்த்தீங்கன்னா ஓடக்காரர்கிட்ட அப்போவே ஒரு 10,000 ரூபாயை எடுத்து கொடுத்தாரு. ஓடக்காரர் சந்தோஷமாக வாங்கிட்டாரு. என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சோடனே நான் கண்டிப்பாக திருப்பி தந்துடுறேன் அப்படின்னாரு. அதுக்கு அந்த எண்ணெய் வியாபாரி சொன்னார், ஒன்றும் அவசரம் இல்லை, நம்ம பொண்ணு கல்யாணம் தானே, நீங்கள் நல்லபடியாக ஃபஸ்ட்டு முடிங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், பையனோட படிப்புக்கு இன்னும் காலம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னார். ஓடக்காரர் சொன்னார், சரி வாங்க, பக்கத்தில் தானே என்னோட வீடு இருக்குது, கொஞ்சமாக மோர் மட்டும் குடிச்சிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. 3 பேருமே ஓடக்காரர் வீட்டுக்கு போனாங்க. ஓடக்காரர் வீட்டுக்கு போனோடனே தனலட்சுமி, அதாவது அவங்க மக தான் வந்து எல்லாத்தையும் வரவேற்று உட்கார வச்சுட்டு கிச்சனில் போயிட்டு மோர் கலந்துட்டு இருந்தாங்க. ஓடக்காரர் பார்த்தீங்கன்னா தன் வீட்டில் இருந்த அலமாரியில் அந்த 10,000 ரூபாயை வச்சதை இந்த கஞ்சன் பார்த்துட்டாரு. அப்போ வந்து அவரோட குறுக்கு புத்தி ஒன்று யோசிச்சுது, அதாவது இந்த பணத்தை நம்ம எடுத்துடணும், அப்போ இந்த ஓடக்காரன் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அந்த பணக்கார கஞ்சன் கண்ணிமைக்கிற நேரத்தில் அந்த 10,000 ரூபாய் நோட்டை எடுத்து அவரோட சட்டப்பைக்குள்ளே போட்டுட்டாரு. இது எதுவுமே தெரியாமல் அந்த 2 நண்பர்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி கிளம்புவோமோ சொல்லிட்டு கிளம்ப செஞ்சாங்க. அப்போ எண்ணெய் வியாபாரி சொன்னார், எனக்கு பக்கத்து கிராமம் வரைக்கும் ஒரு வேலை இருக்குது, என்னை அக்கறைக்கு கொண்டு போய் விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டார் ஓடக்காரர்கிட்ட. ஓடக்காரர் கண்டிப்பாக வாங்க போகலான்னு சொல்லி சொன்னார். உடனே வந்து இந்த பணக்கார நண்பரும் சரி சரி நானும் வரேன், எனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓடத்தில் ஏறிட்டாங்க.
ஓடக்காரர் பார்த்தீங்கன்னா ஓடத்தை ஓட்டிகிட்டு இருந்தார். அந்த ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தாங்க. 3 நண்பர்களும் நல்லா சிரித்து பேசி சந்தோஷமாக வந்துட்டு இருந்தாங்க. ஓடம் வந்து நதியோட நடுவே வந்துட்டு இருக்கும்போது ஒரு முதலை பார்த்தீங்கன்னா அந்த ஓடத்தை வழிமறிச்சுது. தன்னோட வாயை ஆன்னு சொல்லி ரொம்ப பிளந்து காட்டுச்சு. 3 பேருமே பயந்துட்டாங்க ரொம்ப. அந்த முதல்ல சொல்லிச்சு, நான் ரொம்ப பசியோட இருக்கேன். எனக்கு வந்து 3 பேர்த்துல ஒருத்தர் வந்து கண்டிப்பாக எனக்கு இரையாகணும். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் 3 பேர்த்துல யார் இரையாகணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அந்த முதல்ல சொல்லுச்சு. ஓடக்காரர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்னை நம்பி என் குடும்பத்தில் எல்லாரும் இருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் இறந்துட்டேன்னா என்னோட பொண்ணோட கல்யாணம் நின்றுருமே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாரு. எண்ணெய் வியாபாரியோ, ஐயோ நான் என் குடும்பத்தை தனியாக விட்டுட்டு வந்திருக்கிறேனே, என் குடும்பத்தை பார்த்துக்க யாருமே இல்லையே, என் மகன் கூட ரொம்ப ரொம்ப சின்ன பையனாச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. கஞ்சனும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. என் பணமெல்லாம் யார் அனுபவிப்பாங்களோ தெரியலையே, இப்போது கூட என் மடி நிறைய பணம் இருக்குது. முதல்ல என்ன விழுங்குனா அந்த பணம் ஃபுல்லாக முதலையோட வாயில தான் போகுமே, நான் இறக்க மாட்டேன். இங்கே பாரு, உன் பொண்ணுக்கு இவன் கொடுத்தான்ல பணம், அது என்கிட்ட தான் இருக்குது. நான் இதை வச்சு உன் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அதனால் நான்லாம் முதலைக்கு இரையாக முடியாது, நீ வேணா அதுக்கு நீ இரையாயிரு அப்படின்னு சொல்லி அந்த கஞ்ச ஓடக்காரர்கிட்ட சொல்கிறாரு. இந்த எண்ணெய் வியாபாரி, அடப்பாவி, அதுக்குள்ளே எப்படிடா எடுத்துட்டு வந்த? என்னடா நீ இவ்வளோ பணக்காரனா இருந்து இவ்வளோ வசதி வாய்ப்பாக இருந்தும் கூட உனக்கு இப்படி ஒரு திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அந்த கஞ்சனும், ஆமாண்டா நான் தான் எடுத்தேன், இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னோட சட்டப்பையில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து அந்த ஓடை மேலே போட்டார். இது எல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த முதல்ல அந்த கருமியை முழுங்கிடுச்சு. அந்த பணக்கார கஞ்சனை முழுங்கின பிறகு அந்த முதல்ல சொல்லிச்சு, வியாபாரியே, நீ வந்து உன் மகனுக்காகவும் உன் மனைவிக்காகவும் வாழ்கிற. ஓடக்காரர் பார்த்தீங்கன்னா அவரோட மகளுக்காக வாழ்கிறாரு. இவர் இறந்துட்டாருன்னா அவரோட மகளோட கல்யாணம் நின்று போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னார். அதனால் உங்கள் 2 பேர்த்தையும் நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த கருமி பார்த்தீங்கன்னா பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அலையிறான், அதனால தான் அவனை நான் விழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல சொல்லுச்சு. இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரியுங்களா? மறந்தும் கூட பிறருக்கு கேடு நினைக்கவே கூடாது. அப்படி நினச்சா இந்த பணக்கார கஞ்சனோட நிலைமை தான் நமக்கும் வரும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.